ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் எதை பத்தி பேச போறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டுல மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும்னு பல கட்சி இருக்கு. அதுல முக்கியமா இன்னைக்கு நான் பேச போற கட்சி என்ன அப்படின்னா பாமக கட்சி. குறிப்பா அன்புமணி ராமதாஸ் அவர்கள். சமீபத்துல மத்திய அரசு பட்ஜெட்டை வெளியிட்டாங்க. அந்த பட்ஜெட்ல நம்மளோட தமிழ்நாடு இடம் பெறல அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு வருத்தம். அதற்காக அனைத்து கட்சிகளும் தங்களுடைய கண்டனத்தை வெளிப்படுத்தினாங்க. இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடு மட்டும் இல்ல, மற்ற மாநிலங்களும் இடம்பெறாததுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பாஜக எந்தெந்த மாநிலங்கள்ல தோல்வி அடைஞ்சதோ அந்த மாநிலங்களுக்கு பட்ஜெட் ஒதுக்காம இருக்காங்க. சரி, அவங்க தோல்வி சந்திச்சாங்க, அதுக்காக பாரபட்சம் பார்த்தாங்க, அதை விட்டுருவோம். இந்த பாமக கட்சி தமிழ்நாட்டுல இருந்துட்டு தமிழ் தமிழ்னு பேசிட்டு தமிழ்காரங்கள்ட்ட ஓட்டு வாங்கிட்டு தமிழ் மக்கள் தான் அவங்கள ஜெயிக்க வைக்கணும்னு நினைச்சு தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆகணும், தமிழ்நாட்டுல எம்எல்ஏ ஆகணும், தமிழ்நாட்டுல வந்து ஒரு உறுப்பினர் ஆகணும், தமிழை வளர்க்கணும், தமிழ்நாட்டு மக்கள் தான் அவருக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாமக கட்சி அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லிருக்காரு தெரியுமா? பட்ஜெட்ல தமிழ்நாடு இடம்பெறாததுக்கு காரணம் தமிழ்நாட்டு மக்கள் பாமக கட்சி அன்புமணி ராமதாஸ்க்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்காததுதான் காரணமா அப்படின்னு நான் சொல்லல, பாமக கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டு மக்கள் பாமக கட்சியை இருபத்தஞ்சு தொகுதியில ஜெயிக்க வச்சிருந்தாங்க அப்படின்னா மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு லாரி லாரியா பணத்தை கொட்டிருக்குமா அப்படின்னு நான் சொல்லல, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு. இப்போ இவர் சொல்றத பார்த்தா பாமக கட்சிய அடுத்த சட்டமன்ற தேர்தல்ல ஜெயிக்க வைக்கல அப்படின்னா தமிழ்நாடே அழிஞ்சிருங்கிற போல பேசியிருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒவ்வொரு கட்சியிலுமே அவங்கள ஜெயிக்க வச்சாதான் இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கும் அப்படின்னா அப்படிப்பட்ட கட்சியே எங்களுக்கு தேவையில்லை. மக்கள் தான் உங்களுக்கு ஓட்டு போடல, அடுத்த தேர்தல்ல ஏன் நிக்கிறீங்க? நிக்காதீங்க, ரோசமா இருக்க வேண்டியதுதானே. அடுத்த முறை தமிழ்நாடு பட்ஜெட்ல மத்திய அரசு சேர்க்க வேண்டாம், நீங்க மத்திய அரசு கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்க வேணாம், மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ண வேணாம், முதலமைச்சர்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு எங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு பண்ணட்டும். அவங்க கிட்ட இல்லையா, தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு ரூபா போட்டு நாங்க எங்க தமிழ்நாடை காப்பாத்திக்கிறோம். ஆனா உங்களை ஜெயிக்க வச்சாதான் இந்த தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு பட்ஜெட்டை விடும் அப்படின்னா எங்களுக்கு அது தேவையே கிடையாது. தமிழ்நாடு மக்களுக்கு நல்லது செய்யாம யாரு கெட்டது செய்ய நினைக்கிறாங்களோ நான் குரல் கொடுப்பேன். மக்களுக்கு தேவையான விஷயங்களை ஆராய்ஞ்சு உங்களுக்கு அதை நான் தெரியப்படுத்துவேன். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யுகிதா. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.